முருகப்பெருமான் துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்தியா தமிழகத்தில் இந்த வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த மகான் அகத்தியர் அருளிய வார ஆசினூல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு முதல் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு வரை. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. அவதார ஞான வள்ளலே அரங்கா, அன்னதான நெறிமுறை வழி அவனியை தர்மலோகமாக்க அரசேவை ஆற்றும் தேசிகா. தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் அகத்திய மகரிஷியும் ஆசி தந்து இந்தியா தமிழகம் தன்னில் அச்சமர குரோதி தகர்த்திங்கள் இருப்பானீர் திகதி மேல் மேலாக இருப்பான் நவ திகதி வரை மேதினியில் நடக்கும் வார நிகழ்வாக கோலமதாய் வருங்கால பலன் குறித்த கூறிடுவேன் வார ஆசி தன்னை. ஆசிதனில் அளவிலா கதிரவனின் ஆற்றல் வெப்ப சலனம் மிகுந்து பேசிட இந்தியா தமிழகத்தில் பிணி சோடை மிகுதி காட்டும் காட்டுமே இயற்கையும் பொய்க்க கஷ்டங்கள் விளைச்சலில் உண்டு. வாட்டமுற கால்நடை பிற ஜீவராசிகளும் வதைக்கான நேரும் என்பேன். என்கவே ஆளுமை சக்திகளும் இரக்கம் கொண்டு தர்ம வழி நன்மை தரும் செயல் திட்டம் காண நாட்டிடுவேன். பாதிப்புகள் அகலும் அகலவே ஆளுமை சக்திகட்கு அச்சமூட்டும் தேர்தல் முடிவாக வகைப்பட கண்டு மக்கள் சக்தி வாக்கு வல்லமை அறிய நேரும். நேர்மை இல்லாத தலைமைகள் நிந்தனை பின்னடைவு கண்டு வருங்கால அரசியல் காலம் வாழ்வை பற்றி சிந்திக்க நேரும். நேர்மையான ஞான வழிகளை நிலவுலகில் தர்மத்துடன் காட்டும் ஆறுமுக அரங்கமகா ஞானி அருட்தயவு கொள்கை வழியில் வர வருகவே இந்தியா தமிழகத்தில் வதை வறுமை பிணி கட்டமில்லா தர்ம சக்தி வளத்தால் பாதுகாப்பு கூடி தரணியே வியக்க வளமும் வளமும் காண்கும். வார ஆசி முற்றி சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை நிகழவிருக்கும் நிகழ்வுகள். உலகினில் தர்ம நெறி வளர்க்க வள்ளல் ஞானியாக அவதரித்திட்ட அரங்க மகானே உலகினை அன்னதான நெறியின் மூலமாக இவ்வுலகை தர்ம லோகமாக மாற்றிட எல்லை இல்லாத தர்மங்களை செய்து வருகின்ற ஞான தேசிகனே, ஆறுமுக அரங்கனே, உமது பெருமையை உலகெல்லாம் கூறியே இந்தியா தமிழகத்திலே குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக அகத்திய மகரிஷி யானும் உரைக்கின்றேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. சூரியனின் ஆற்றல் அதிகமாகி நாட்டினில் வெப்ப சலனம் மிகுதியாகும். ஆதலினால் சூரிய வெப்ப சலனத்தினாலே இந்தியா தமிழகத்திலே வெப்ப நோய்கள் அதிகமாகும். மழை பெய்திட வாய்ப்பும் இல்லாதபடியினாலே விளைச்சல் குறையும். கால்நடைகளும் பிற ஜீவராசிகளும் பாதிப்படையும். ஆட்சி புரிவோர் தான தர்மங்களை தாராளமாய் செய்திட்டால் பாதிப்புகள் அகலும் அப்பா. தேர்தல் முடிவுகளை எண்ணி அரசியல் செய்வோர் அச்சமுற நேரும். மக்களின் சக்தியை அறிந்திட நேரும். நேர்மையற்றவர்கள் பின்னடைவு காண்பர். அவர்கள் வருங்கால அரசியலின் வாழ்வை எண்ணி கவலைப்படுவார்கள். நேர்மை மிக்க தர்ம நெறியாம் அரங்கமகான் கூறும் ஜீவ தயவு நெறியை அரசியல் செய்வோர் ஏற்று கடைபிடித்து வந்தால் இந்தியா தமிழகத்திலே சாவு, வறுமை, நோய் கஷ்டங்கள் இல்லாத நிலை தர்ம பலத்தால் உருவாகி தர்மத்தின் பாதுகாப்பும் பெருகி உலகமே வியக்குமாறு நாடு எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்படையும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.